சோசியல் மீடியாக்கள்ல எப்போதுமே இவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு அப்படின்னா கண்டிப்பா உண்டு. அவங்க யாரு அப்படின்னா வேற யாரும் இல்ல, நம்ம ரஜினி அம்மா அவங்க தான். ஐந்து வயதா இருக்கும்போது தன்னோட அப்பா வாங்கி கொடுத்த பொம்மைய சாமியா வழிபட்டு இப்ப அதன் மூலமா குறி சொல்லிட்டு இருக்கக்கூடிய இவங்களோட வாழ்க்கைய பார்த்தா நாளுக்கு நாள் பல அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. குறி சொல்றதுல இருந்து ஆரம்பிச்சு பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாத்தையுமே போக்குற வரைக்கும் நாளுக்கு நாள் இவங்களுடைய வேலை பயங்கர பிஸியா போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் பல சேனல்கள்ல இருந்துமே இவங்கள இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. திருநங்கைகளுக்காக இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளம். டிரான்ஸ்ஜெண்டரா இருந்து பல கஷ்டங்களை சின்ன வயசுல இருந்தே அனுபவிச்ச இவங்க இப்போ பல பேரை நல்வழிப்படுத்துறதாகவும் பல குழந்தைங்களோட படிப்புக்கு உறுதுணையா இருக்கிறதாகவும் சொல்றாங்க. தன்னோட அப்பா தான் சின்ன வயசா இருக்கும்போது இந்த இடத்துல நான் மரணிக்க போறேன் அண்ட் இந்த இடத்துல இருந்து நீ குறி சொல்றத ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்களோட வழிநடத்துதலின் படி இவங்க இவங்களோட வாழ்க்கைய ஆரம்பிச்சதா சொல்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆரம்பத்திலேயே பல அழிவுகளோட ஆட்டம் ஆரம்பமாயிருக்கு அப்படின்னும் இது இன்னுமே அதிகமா தொடரும் அப்படின்னுமே சொல்றாங்க. நம்ப முடியாத விஷயங்கள் நடந்திருக்கிறதாகவும் தான் கண் கூட பார்த்திருக்கிறதாகவும் சொல்லக்கூடிய இவங்களோட வாழ்க்கையில பேய்கள் மாதிரியான அமானுஷ்யங்களோட பேசியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இவங்களோட வாழ்க்கையில இவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே ரொம்பவே உறுதுணையா இருக்கக்கூடியது இவங்களுடைய கணவர் தான். இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் அப்படின்னும் தன்னோட காதல் கணவருக்காக எந்த எல்லைக்கும் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு ரொம்பவே உறுதியா இருக்காங்க. காதலிச்ச காலகட்டத்துல அஞ்சு வருஷத்தை தாண்டி இவங்களுடைய காதல் பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. காதலிக்கும் போது மாதாவரம் சர்ச்ல தான் இவங்களுடைய கணவரை இவங்க மீட் பண்ணிப்பாங்களாம். திருநங்கைகளுடைய காதல் ரொம்பவே புனிதமானது அப்படின்னும் சில ஆண்கள் அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு திருநங்கைகளோட சாபத்தை வாங்கிக்கிறாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. காதலிச்ச கடைசி வரைக்கும் கைப்பிடிக்கிற மாதிரி இருந்தா மட்டுமே காதலுக்குள்ள இறங்குங்க, காதலை தன்னோட சுயநலத்துக்கான ஒரு கருவியா பயன்படுத்தாதீங்க அப்படின்னு பல இன்டர்வியூல ரஜினி அம்மா சொல்லியிருக்காங்க. பாக்குறதுக்கு பல நகைகள் எல்லாம் போட்டுட்டு இந்த அளவுக்கு வசதியா இருக்கீங்களே, இந்த அளவுக்கு வசதி உங்களுக்கு எங்க இருந்து வந்தது அப்படின்னு கேட்கும்போது தான் கிட்ட தனக்கு கீழே இருக்கக்கூடிய பல திருநங்கை பெண்கள் அவங்க சம்பாதிக்கக்கூடிய நகைகளையும் காசுகளையும் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. ஊருக்கு போகும்போது அது எல்லாத்தையுமே அவங்க வாங்கிட்டு போவாங்க அப்படின்னும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்துதான் இந்த இடத்துல நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதாரண மக்களை தாண்டியும் பல முக்கிய பிரமுகர்களும் நல்ல அரசியல்வாதிகளா இருக்கட்டும், நமக்கு நிறையவே நல்லா தெரிஞ்ச பல சினிமா செலிபிரிட்டிஸுமே ரஜினி அம்மா அவங்க கிட்ட குறி கேட்க போவாங்களாம். இன்னும் சொல்ல போனா பல பிக் பாஸ் பிரபலங்களுமே ரஜினி அம்மா கிட்ட குறி கேட்டவங்களாம். பல அரசியல்வாதிகளும் அரசியல் அப்படிங்கறத தாண்டி வச்சிருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமுமே நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆசீர்வாதத்துக்காகவும் சரி, தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கிட்ட வந்து அருள்வாக்கு வாங்கிட்டு போவாங்களாம். ஒரு டைம்ல இவங்களுடைய கூட்டத்துக்காக, அதாவது திருநங்கை சமூகத்துக்காக அழுது இவங்க இருக்கும்போது அந்த போட்டோவை எடுத்து சோசியல் மீடியால rajini amma அவங்க கணவரை பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அதை கேள்விப்பட்ட உடனே இவங்க அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க. ஆனா சாகிற வரைக்கும் என்னோட கணவர் என்னை விட்டு பிரிய மாட்டாரு, நானும் அவரை விட்டு பிரிய மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. சில பேர் rajini amma அவங்க செய்யக்கூடிய வேலைகள் பொய் அப்படின்னும் அவங்க ஊரை ஏமாத்துறாங்க அப்படின்னும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் rajini amma அவங்களுடைய வேலைகளையும் அவங்க செய்யக்கூடிய காரியங்களையும் ரொம்பவே உறுதியா இருக்காங்க.